Global Buddhas குழுவில் இணைத்திருக்கும் அனைத்து ஆன்ம நண்பர்களுக்கும் என் வணக்கம். என்னோட நேம் சஹானா, நான் பெங்களூர்ல இருந்து பேசுறேன். இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, இயல் இசை நாடகம் அப்படிங்கிறது தான் நடக்குது. அதுல வந்து எஜுகேஷன்ல வந்து ஆன்மீகத்தை வந்து செயல்முறைப்படுத்தினா என்னென்ன மாற்றங்கள்லாம் கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் எஜுகேஷன் அப்படிங்கிறது எது எதுக்கு அப்படின்னா, நம்மளோட நாலேஜை வந்து கேதர் பண்றதுக்கும், நம்மளோட ஸ்கில்ஸை வந்து டெவலப் பண்ணிக்கிறதுக்கும், நம்மளோட ஹேபிட்ஸை வந்து இன்னும் டெவலப் பண்ணிக்கிறதுக்கும், நம்ம உலகத்துல சுத்தி நம்மளை சுத்தி என்ன நடக்குது அப்படிங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கும், ஒரு பெட்டர் பர்சனா வந்து நம்மளை இன்னும் எவால்வ் பண்றதுக்கு எஜுகேஷன் அப்படிங்கிறது வந்து தேவைப்படுது. அதுல வந்து நம்ம என்ன கத்துக்கிறோம் அப்படின்னா, லைஃப் ஸ்கில்ஸ் அப்படிங்கறது வந்து கத்துக்கிறோம். அதாவது நம்ம எப்படி திங்க் பண்ணணும், நம்மளோட டெசிஷன்ஸ் வந்து எப்படி மேக் பண்ணணும், நம்ம ப்ராப்ளம்ஸ் வந்து எப்படி சால்வ் பண்ணணும் அப்படிங்கறது இந்த எஜுகேஷன்ல வந்து நம்ம கத்துக்கிறோம். அப்போ எஜுகேஷன் வந்து ஸ்கூல் படிக்கிற பாடங்கள் மட்டும் அல்லாம நம்மளோட வாழ்க்கையை வந்து எப்படி குட்டா லீட் பண்ணிட்டு போகலாம், அதே மாதிரி நம்ம லைஃபை வந்து எப்படி மீனிங்ஃபுல்லா வச்சிருக்கலாம், இன்னும் ஒரு சக்சஸ்ஃபுல் லைஃபை வந்து எப்படி லீட் பண்ணிட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்கு எஜுகேஷன் அப்படிங்கிறது வந்து தேவைப்படுது. அப்போ எஜுகேஷன் வந்து வந்து ஸ்கூல் காலேஜஸ் மட்டும் இல்லாம நம்ம வீட்லயும் பாடங்கள் அப்படிங்கிறது கத்துக்கிறோம், நம்ம சமுதாயத்திலையும் பாடங்கள் கத்துக்கிறோம், நம்ம வேலை பார்க்குற இடத்துலயும் பாடங்கள் கத்துக்கிறோம். ஸோ எல்லா ஃபீல்ட்லையும் அந்த எஜுகேஷன் அப்படிங்கிறது, அந்த கற்றல் அப்படிங்கிறது இருந்துட்டே தான் வந்து இருக்குது. அடுத்து ஸ்பிரிச்சுவல் எஜுகேஷன்னா என்ன அப்படிங்கிறது பார்ப்போம். ஸ்பிரிச்சுவல் எஜுகேஷன் அப்படிங்கிறது நம்ம இன்னர் செல்ஃபை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு ஸ்பிரிச்சுவல் எஜுகேஷன் அப்படிங்கிறது வந்து தேவை. அதே மாதிரி குட் வேல்யூஸ் நம்மளுக்குள்ள பில்ட் பண்ணிக்கிறதுக்கு ஸ்பிரிச்சுவல் எஜுகேஷன் வந்து தேவை. இந்த பிசிக்கல் வேர்ல்டையும் தாண்டி ஆன்மா அப்படிங்கிறத உணர்றதுக்கும் அந்த ஆன்மாவோட கனெக்டடா இருக்கிறதுக்கும் ஸ்பிரிச்சுவல் எஜுகேஷன் அப்படிங்கிறது தேவைப்படுது. அப்போ ஸ்பிரிச்சுவல் எஜுகேஷன் அப்படிங்கிறது மதத்தை பத்தி கிடையாது. ஸ்பிரிச்சுவல் எஜுகேஷன் அப்படிங்கிறது நம்மளோட இன்னர் குரோத்தை பத்தினதுதான் ஸ்பிரிச்சுவல் எஜுகேஷன். அப்போ இந்த ஸ்பிரிச்சுவல் எஜுகேஷன் என்னெல்லாம் நம்மளுக்கு டீச் பண்ணுது அப்படின்னா, செல்ஃப் அவேர்னஸ் அப்படிங்கிறது வந்து டீச் பண்ணுது. இப்ப செல்ஃப் அவேர்னஸ் பார்த்தோம் அப்படின்னா அதுலோட நம்மளோட தாட்ஸ், நம்மளோட எமோஷன்ஸ், நம்மளோட ஆக்ஷன்ஸ், நம்மளோட ஸ்ட்ரென்த், வீக்னஸ், இது எல்லாத்துலயுமே கான்சியஸா இருக்கிறதுக்கு செல்ஃப் அவேர்னஸ் அப்படிங்கிறது தேவை. அடுத்து வந்து இன்னர் பீஸ், அதாவது நம்ம எப்படி வந்து காமா இருக்கிறது, நம்ம எமோஷன்ஸ், நம்மளோட தாட்ஸ், நம்மளோட செயல்கள், நம்மளோட உணர்வுகள் எல்லாத்தையுமே எப்படி பேலன்ஸ்டா வச்சுக்கிறது, எப்படி ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா இருக்கிறது அப்படிங்கிறதுக்காக இன்னர் பீஸ் அப்படிங்கிறது தேவை. அதுவும் ஸ்பிரிச்சுவல் எஜுகேஷன் தான் நம்மளுக்கு வந்து கொடுக்குது. அடுத்து வந்து மைண்ட்ஃபுல்னஸ், அதாவது living in the present moment. நம்ம எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அது முழு கவனத்தோடையும் முழு விழிப்புணர்வோடையும் பண்ணணும் அப்படிங்கிறது தான் மைண்ட்ஃபுல்னஸ். அடுத்து வந்து ஸ்பிரிச்சுவல் எஜுகேஷன் வந்து நம்மளுக்கு வேல்யூஸ் வந்து டீச் பண்ணுது. அதாவது ஹானஸ்டி, Peace, trust, kindness, empathy, compassion, forgiveness, அதுக்கடுத்து லா ஆஃப் பிரின்சிபல், அதாவது எல்லா செயல்களுக்கும் ஒரு விளைவு அப்படிங்கிறது இருக்கு அப்படிங்கிறது இந்த வேல்யூஸ் எல்லாமே வந்து ஸ்பிரிச்சுவல் எஜுகேஷன் தான் நம்மளுக்கு வந்து கொடுக்குது. அடுத்து வந்து பர்பஸ், அதாவது நம்ம ஏன் வந்து இங்க பிறந்திருக்கோம், நம்ம எதுக்காக வாழ்றோம், அந்த வாழ்க்கைக்கான அர்த்தம் என்ன அப்படிங்கிறதுக்கும் இந்த ஸ்பிரிச்சுவல் எஜுகேஷன் அதோட பங்களிப்பை வந்து ரொம்ப மேஜரா வந்து ரோல் பிளே பண்ணுது. அடுத்து வந்து ஏன் வந்து நம்மளுக்கு ஸ்பிரிச்சுவல் எஜுகேஷன் தேவை அப்படிங்கிறது பார்க்கலாம். அது இந்த ஸ்பிரிச்சுவல் எஜுகேஷன் வந்து நம்மளோட ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ரெடியூஸ் பண்ணுது. அதுக்கடுத்து நம்ம பதட்டம் அப்படிங்கிறது வந்து ரெடியூஸ் பண்ணும். அடுத்து வந்து அடல்ட்ஸ், சில்ட்ரன்ஸ் இவங்க எல்லாத்துக்குமே ஒரு ஸ்ட்ராங் கேரக்டர் வந்து இந்த ஸ்பிரிச்சுவல் எஜுகேஷன் வந்து பில்ட் பண்ணும். அடுத்து வந்து நம்மளோட எமோஷனல் ஹெல்த் வந்து இன்னும் இம்ப்ரூவ் பண்ணும். நம்மளோட நம்மளுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டை வந்து என்கரேஜ் பண்ணும் இந்த ஸ்பிரிச்சுவல் எஜுகேஷன் அப்படிங்கிறது. அடுத்து வந்து நம்ம ஸ்கூல் எஜுகேஷன்லாம் நம்ம என்ன கொண்டு வரலாம் அப்படின்னா செல்ஃப் ரெஃப்ளெக்ஷனை என்கரேஜ் பண்ணலாம், அதை ப்ராக்டிஸும் பண்ணலாம். அதாவது டெய்லி ஆக்டிவிட்டீஸ்ல வந்து நான் இன்னைக்கு என்ன கத்துக்கிட்டேன், இன்னைக்கு எனக்கு என்ன ஹாப்பினஸ் எனக்கு கொடுத்துச்சு, இன்னும் என்னை எப்படி பெட்டரா வந்து நான் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறது நம்மள நாமே செல்ஃப் செக் பண்ணிக்கிறதுனால அந்த குழந்தைங்களுக்கு வந்து அவங்களோட தாட்ஸ் அண்ட் எமோஷன்ஸை வந்து இன்னும் ரொம்ப பெட்டரா வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு இந்த செல்ஃப் ரெஃப்ளெக்ஷன் ஆக்டிவிட்டிஸ் வந்து ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லா வந்து இருக்குது. அடுத்து வந்து எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் வந்து டீச் பண்ணணும். அதாவது ஒரு ஆங்கர் மேனேஜ்மெண்ட், ஆங்கர் வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணணும், நம்மளோட ஃபீலிங்ஸ் வந்து நம்ம மற்றவங்க கிட்ட எக்ஸ்பிரஸ் பண்றோம், நம்ம எமோஷன்ஸ் எக்ஸ்பிரஸ் பண்றோம்னா அது எப்படி வந்து ரெஸ்பெக்ட்ஃபுல்லா வந்து எக்ஸ்பிரஷன் பண்ணணும் அப்படிங்கறத பத்தி இந்த எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் வந்து டீச் பண்ணுது. அதுக்கடுத்து நம்மளோட ஸ்ட்ரெஸ் வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறதையும் வந்து டீச் பண்ணுது. நம்ம இன்னும் வந்து எப்படி பெட்டரா வந்து கம்யூனிகேட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் இந்த செல்ஃப் இன்டெலிஜென்ஸ் ப்ராக்டிஸ் அப்படிங்கிறது எல்லாமே வந்து இதுல எல்லாமே வந்து டீச் பண்ணும். அடுத்து வந்து பர்பஸ் பேஸ்டு லேர்னிங்கா வந்து இருக்கணும். சும்மா வந்து மெமரைஸ் பண்ணணும், பரீட்சை எழுதணும், அதுல ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கணும், அதுக்கு சர்டிபிகேட் ஓரியன்டா வந்து நம்ம வேலை பார்க்கணும், இது படிச்சா நம்மளுக்கு வந்து சர்டிபிகேட் கிடைக்கும், அந்த மாதிரி இல்லாம நம்ம எதனால படிக்கிறோம், இந்த படிப்பு இந்த ஞானம் வந்து இந்த சமுதாயத்துக்கு எப்படியெல்லாம் நம்மளால கொடுக்க முடியும், மத்தவங்களுக்கு எப்படி ஹெல்ப் பண்ண முடியும் நம்ம நாலேஜால அப்படிங்கிற மாதிரி பர்பஸ் பேஸ்ட் லேர்னிங்கா தான் வந்து இருக்கணும். அதே மாதிரி நான் என்னைய நானே ஒரு பெட்டர் பர்சனா வந்து மாத்திக்கிறதுக்கு அந்த எஜுகேஷன் வந்து எனக்கு எப்படி இருக்கணும், அந்த மாதிரிதான் ஒரு பர்பஸ் பேஸ்ட் லேர்னிங்கா வந்து இருக்கணும் அப்படிங்கறத இந்த ஸ்பிரிச்சுவல் எஜுகேஷன் நம்மளுக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ணி தரும். அடுத்து வந்து கம்யூனிட்டி சர்வீஸ் அப்படிங்கறத எஜுகேஷன்ல கொண்டு வரணும். ஏன்னா இந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சொசைட்டிக்கு ஹெல்ப் பண்ணும்போது அவங்க கைண்ட்னஸ் அப்படின்னா என்ன அப்படிங்கறத கத்துக்கிறாங்க, அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டியை வந்து தெரிஞ்சுக்கிறாங்க, ரியல் லைஃப் ப்ராப்ளம் வந்து வெளியில என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறதுலயும் அவங்க நிறைய கற்றல் அப்படிங்கிறது அந்த மாணவர்களுக்கு வந்து கிடைக்குது இந்த கம்யூனிட்டி சர்வீஸ் பண்ணும்போது. அடுத்து வந்து எல்லா ஸ்கூல்லையும் கண்டிப்பா மெடிடேஷன் அப்படிங்கிறது ப்ராக்டிஸ் பண்ணணும். ஏன் அப்படின்னா அந்த பசங்க வந்து மைண்டை வந்து ஃபோக்கஸ்டா வச்சுக்கிறதுக்கு மெடிடேஷன் வந்து ரொம்ப வந்து ஹெல்ப் பண்ணும். அந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸ் அப்படிங்கிறது வந்து இருக்காது. ஸோ எப்பயுமே வந்து ஒரு காம்படிஷன் க்ரோவா இல்லாம எஜுகேஷன்ல வந்து ஒரு கோஆப்ரேட்டிவ் க்ரோவா இருக்கிறதுக்கு இந்த ஸ்பிரிச்சுவல் எஜுகேஷன் வந்து நம்மளுக்கு ரொம்ப வந்து ஹெல்ப் பண்ணுது அப்படிங்கிறது தான். இப்ப வந்து இந்த உலகத்துல இப்ப இருக்கிற காலகட்டத்துல சில்ட்ரன்ஸ்க்கு வந்து ஒரு ஸ்ட்ராங் மைண்ட் செட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தேவை. அதே மாதிரி கைண்ட்னஸ், எம்பத்தி, இந்த மாதிரி ஜென்டில் ஹார்ட்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப தேவை. இந்த ரெண்டுமே வந்து ஸ்பிரிச்சுவல் எஜுகேஷன் வந்து கொடுக்கும். அதையும் தாண்டி இந்த ஸ்பிரிச்சுவல் எஜுகேஷன் நம்மளுக்கு வேல்யூஸ் கத்துக் கொடுக்குது, நம்மளுக்கு இன்னர் பீஸ் அப்படிங்கிறது கொடுக்குது, எல்லாமே வந்து கொடுக்குது. இதுதான் this is the true purpose of education அப்படிங்கிறத நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஸ்பிரிச்சுவல் எஜுகேஷன் எவ்வளவு பெரிய ரோல் பிளே பண்ணுது ஒரு மனிதனா நம்மளை வந்து க்ரோ பண்ணிக்கிறதுக்கு அப்படிங்கிறத பத்தி நம்ம இன்னைக்கு நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இதுதான் மாஸ்டர்ஸ் என்னோட வந்து பெர்ஸ்பெக்டிவ், என்னோட புரிதல். Thank you masters. மேலும் எனக்கு வாய்ப்பளித்த குளோபல் புத்தாஸ் குழுவிற்கும் என் மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.